அதாவது கடந்த காலத்திலே தற்பொழுது நாட்டின் ஜனாதிபதியாயிருக்கும் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் மேடை மேடையாக சென்று நாட்டிலே லஞ்சமாக மதுபான சாலைகள் வழங்கப்பட்டதாக சொல்லியிருந்தார். அதுக்கு
மதுபான சாலை அமைக்க வேண்டும் என்றால் நீங்கள் சுற்றுலா பிரதேசங்களுக்கு அமைங்கள். தயவு செய்து ஏழை மக்கள் ஏழை மக்கள் வாழுகின்ற பிரதேசங்களில்.
முன்பாகவே எங்களுக்கு தெரியும் மதுபான சாலைகள் வழங்கப்பட்டது என்று என்றால் எங்களிடம் கேட்டார்கள் மதுபான சாலைகள் வேண்டுமா என்று, நாங்கள் எடுக்கவில்லை. ஆனால் ஜனாதிபதி அவர்கள் மேடைகள் எல்லாம் சொன்னார் இந்த மதுபான சாலைகள் வழங்கப்பட்டது என்று.
இந்த ஜனாதிபதி அவர்கள் தேர்தல் மேடைகளில் கூறியிருந்தார், பாரிய அளவு இந்த இந்த மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரங்கள் லஞ்சமாக வழங்கப்பட்டதாக. அந்த காலத்தில் இருந்த அரசாங்கமானது கொள்கையாக வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக பல்வேறுபட்ட நிகழ்ச்சி திட்டங்களை சுற்றுலா திட்டங்களை மேம்படுத்துவதற்காக மதுபான சாலைகள் அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டன என்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. நான் நினைக்கின்றேன், கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய ஒரு வெளிநாட்டவர் நான் நான் தான் வெள்ளையராக இருக்கின்றேன். குறித்த சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக மதுபான சாலைகள் மாத்திரம் கொடுத்து பிரயோசனம் இல்லை, அவ்வாறு குறிப்பிட முடியாது. சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக பல்வேறுபட்ட அபிவிருத்தி திட்டங்கள் காணப்பட்ட போதிலும் மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படுவது தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியாக எதிர்ப்பினை தெரிவித்திருந்தோம். கௌரவ சபாநாயகர் அவர்களே, மட்டக்களப்பில் இவ்வாறான மதுபான சாலைகள் க்கான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டது தொடர்பாக நாங்கள் பாதைகள் வழியே சென்று போராட்டங்களில் ஈடுபட்டிருந்தோம். அதுக்கு மேலதிகமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் நாங்கள் குறித்த மதுபான சாலையை திறக்க இடமளிக்கவில்லை. தற்பொழுது இந்த அரசாங்கம் கட்சிக்கு வந்த ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தேசிய மக்கள் சக்தியானது அம்பாறை பெரிய நிலாவரை என்னும் பிரதேசத்தில் புதியதொரு மதுபான சாலையை நிறுவுவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அது லஞ்ச காலங்களில் வழங்கப்பட்ட விடயமாக இருக்கலாம். குறித்த மதுபான சாலையை தற்போது திறக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக அனைத்து வேலைகளும் ஆயத்தமாக இருப்பதாக அறிய கிடைத்திருக்கின்றது. கடந்த காலத்தில் அரசாங்கத்தினால் குறித்த மதுபான சாலைகள் தொடர்பாக பாரிய அளவு அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படுவது தொடர்பாக சுகாதார அமைச்சர் கௌரவ நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் பெயர் பட்டியல் ஒன்றை பார்லிமெண்டத்தில் வெளியிட்டிருந்தார். டிசம்பர் மாதம் நான்காம் திகதி கௌரவ உறுப்பினர் அவர்கள் அவர் பட்டியல் ஒன்றை வெளியிட்டிருந்தார். குறித்த பட்டியலில் பார் பெர்மிட் வழங்கப்பட்ட இடம் மற்றும் ஆகியனவை குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. குறித்த பார் பெர்மிட் அந்த அனுமதி பத்திரத்தினூடாக அரசாங்கமானது தலையிட்டு கொடுக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. அன்றைய தினம் நான் சபையில் கேட்டிருந்தேன்.
குறித்த பார் பெர்மிட் வழங்கப்பட்டிருந்த போது அரசாங்கமானது லஞ்சமாக வழங்கப்பட்டிருந்தால் யார் கொடுத்தது, கொடுக்கப்பட்ட அரசியல்வாதிகளின் பெயர்களை வெளியிட முடியுமா என்று கேட்டிருந்தேன். விசாரணைகளை நடத்துவது யார் தொடர்பாகவும் கேட்டிருந்தேன். சிஐடி மூலமாக, போலீசார் மூலமாக, ஜனாதிபதி செயலகம் மூலமாகவா என்று நான் கேள்விகளை எழுப்பியிருந்தேன். இன்று வரையிலும் அது தொடர்பான எந்த விடையும் எனக்கு கிடைக்கவில்லை. ஆனாலும் லஞ்சமாக கொடுக்கப்பட்ட மதுபான சாலைகள் தற்பொழுது திறக்கப்பட்டிருக்கின்றது. அமைச்சர் ஒருவர் கூறுகிறார், மதுபான சாலைகள் தற்பொழுது சட்ட ரீதியாக திறப்பது தொடர்பாக சட்ட ரீதியாக வழங்கப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிட்டார். தேர்தல் மேடைகளில் அது தொடர்பாக குறிப்பிடவில்லை. இலஞ்ச லஞ்சமாக வழங்கப்பட்டிருந்தால் லஞ்ச ஊழல் திணைக்களத்துக்கு கொடுத்து சரிதனை பாருங்கள். தற்பொழுது கிளிநொச்சி மாவட்டத்தில் வாக்காளர்கள் ஐயாயிரம் இதனை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். வடமாகாணத்தின் கிளிநொச்சி மாவட்டத்தின் அமைச்சர் சந்திரசேகரன் உறுப்பினர் அவர்கள் இருக்கிறார்கள். ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மதுபான சாலைகள் காணப்படுகின்றன. ஐயாயிரம் வாக்காளர்களுக்கு ஒரு பார் வழங்கப்பட்டிருக்கின்றது. கிளிநொச்சி மாவட்டத்தில் அபிவிருத்தி தொடர்பாக நினைத்து கூட தற்பொழுது பார்க்காமல் இதனை செய்திருக்கிறார்கள். அவர்களது பொருளாதார நிலை நிலையில் தாக்கம் செலுத்துவதனால் அதனால் இதன் கௌரவ சபைக்கின் அவதானத்தை செலுத்தி தேர்தல் காலங்களில் வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை கவனத்திற்கொண்டு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பிரேரணையை வழிமொழியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அம்பாறை மாவட்டத்தில் இருக்கும் பார் பற்றி உறுப்பினர் அவர்கள் குறிப்பிடுகிறார். அம்பாறை பெரிய நீலாவணை பிரதேசத்தில் இருக்கிற மதுபான விற்பனை அனுமதி பத்திரத்தை இடைநிறுத்துவதற்கு பொருத்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கௌரவ சபைக்கு பிரேரிக்கின்றேன். இன்னொரு நாட்டு மக்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதியானது பார் பெர்மிட்டுகளை நாங்கள் நீக்குவோம், இதை மூடுவோம் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். தற்பொழுது பட்டியல் ஒன்று குறிப்பிடுகிறார்கள். எங்க இருக்கிறது? வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி. இல்லாவிட்டால் நாங்கள் நினைக்க வேண்டியிருக்கும், அரசியல்வாதிகளின் அழுத்தங்களுக்கு இவர்கள் அகப்பட்டிருப்பதாக நாங்கள் நினைக்க வேண்டியிருக்கும், அல்லது இலஞ்சம் வழங்கப்பட்டிருப்பதாக நாங்கள் நினைக்க வேண்டியிருக்கும். இந்த நாட்டு மக்கள் எண்ணுவது இந்த மக்கள் எண்ணுவது என்னவென்றால் இந்த பார் பெர்மிட் வழங்கப்பட்ட நபர்களை வெளியிட வேண்டும் என்று. கடந்த காலங்களில் ஆஹ் வீடுகளை தீக்கிரையாக்கப்பட்ட உறுப்பினர்கள் பற்றி வெளியிட்டிருந்தார்கள். ஜனாதிபதி செயலகத்திலிருந்து நிதி வழங்கப்பட்ட நிதி பெறப்பட்ட நபர்கள் தொடர்பாக பட்டியல் வழங்கப்பட்டிருந்தது. பிரதானமாக நான் இந்த பிரேரணையை முன்வைக்கின்றேன். குறித்த மத பானசாலைகள் தொடர்பாக உடனடியாக அம்பாறை நிலா பெரிய நிலாவரை பிரதேசத்தில் மதுபான சாலை திறக்கப்படவில்லை. அதனை திறக்கப்பட முடியாது, திறக்க வைக்க வேண்டாம். இதனை வெளி வெளியில் கொண்டு வர வேண்டிய பொறுப்பானது இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிறது என்று நான் குறிப்பிடுகின்றேன்.
நீலாவணை பிரதேசத்திலே அமைக்கப்பட்டுள்ள மதுபான சாலையானது அந்த பிரதேசத்திலே பாரியொரு மக்கள் எதிர்ப்பை அந்த பார் சந்தித்திருக்கின்றது. மக்களால் அந்த பார் கொண்டு வரப்பட்டதற்கு எதிராக மக்கள் இன்று வீதியிலே தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. கடந்த காலத்திலே அரசாங்கமானது ஜனாதிபதி அவர்கள் ஜனாதிபதியாக வருகின்ற பொழுதும் அதேபோல் ஜனாதிபதியாக வந்த பிறகும் அவர் தனது உரையிலே கூறியிருந்தார், தான் இந்த ஜனாதிபதியாக வந்த பிறகு அல்லது பாராளுமன்றத்திலே கூடுதலான ஆசனங்களை பெற்றால் இந்த மதுபான சாலையை ஒழிப்பதாக கூறியிருந்தார். உண்மையாக ஜனாதிபதி அவர்களுக்கு முழு அதிகாரம் இருக்கின்றது. ஒரு ஆணை பெண்ணாகவோ அல்லது பெண்ணை ஆணாகவோ மாற்ற மட்டும் முடியாது. இருந்தாலும் ஜனாதிபதி அவர்கள் அப்படி அல்ல. ஆனால் ஜனாதிபதி அவர்கள் சொன்ன விடயம் என்னவென்றால், நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த பார் பெர்மிட் அனைத்தையும் நான் நிறுத்துவேன் என்று, புதிதாக கொண்டு வரப்பட்ட பார் பெர்மிட் அனைத்தையும் நிப்பாட்டுவேன் என்று. நிச்சயமாக ஜனாதிபதி அவர்களுக்கு நிச்சயமாக முடியும். ஏனென்றால் வர்த்தமானியிலே பிரசுரிக்கப்பட்ட விடயங்களையும் நிறுத்துவதற்கான அதிகாரம் நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிக்கு இருக்கின்றது. உண்மையாக நாட்டுக்கு பாரிய ஒரு விளைவை ஏற்படுத்துகின்ற, எதிர்கால சந்ததியினை பாதிக்கின்ற ஒரு விடயமாக இந்த மதுபான சாலைகள் காணப்படுகின்றன. மதுபான சாலைகள் அமைக்க வேண்டும் என்றால் சுற்றுலா பிரதேசங்களிலே இருக்கின்றது. அந்த சுற்றுலா பிரதேசங்களிலே நீங்கள் மதுபான சாலைகளை அமைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் பார்க்கின்ற பொழுது வடகிழக்கிலே கூடுதலாக அந்த பிரதேசத்திலே கூடுதலான மதுபான சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி இந்த மதுபான சாலைகளை பொதுமக்கள் வாழுகின்ற பிரதேசத்திலே அமைக்கின்ற பொழுது அவர்களின் பொருளாதாரத்திலே பாரிய தாக்கத்தை அது ஏற்படுத்தும். அரசாங்கத்துக்கு வருமானம் என்பது ஒரு புறம் வரும், ஆனால் அந்த அரசாங்கத்துக்கு வருமானம் பெற வேண்டும் என்பதற்காக ஏழை மக்களின் அந்த வாழ்க்கையிலே பொருளாதாரத்திலே பாதிப்பை ஏற்படுத்துகின்ற ஒன்றாக இருக்கின்றது.
මන්ත්‍රීතුමා තව මිනිත්තු දෙකක කාලයක් තිබෙන්නේ.
அது மட்டுமில்லை, இன்று அரசாங்கத்திலே நூற்றி எண்பத்தி ஒன்பது ஆசனங்களை இந்த பாராளுமன்றத்திலே அரசாங்கம் பெற்றிருக்கின்றது. ஆனால் நினைத்தால் இந்த பாராளுமன்றத்தில் இருக்கின்ற மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் புதிதாக கொடுக்கப்பட்ட மதுபான சாலைகளை நிறுத்த முடியும் இந்த அரசுக்கு. ஆகவே இரண்டு விடயங்கள் இருக்கின்றன. ஜனாதிபதிக்கு இருக்கின்றது, அதிஉயர் சபையான பாராளுமன்றத்துக்கு இந்த அதிகாரம் இருக்கின்றது. இந்த இரண்டு அதிகாரங்களையும் வைத்து நீங்கள் புதிதாக அமைக்கப்பட்டிருக்கின்ற மதுபான சாலைகளை நிறுத்த முடியும். விசேடமாக நீலாவணை பிரதேசத்திலே அமைக்கப்பட்ட மதுபான சாலையினாலே அந்த மக்கள் மிகவும் கஷ்டமான நிலைக்குள் உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். பாடசாலைகள் மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அன்றாடம் கூலித்தொழில் உழைக்கின்ற வர்க்கம் அவர்கள் மிக குறுகிய வருமானத்தை தான் பெறுகின்றவர்கள். அதனை கொண்டிலே சாராய பாரிலே அவர்கள் சாராயத்தை மதுபானத்தை வாங்குகின்ற பொழுது அவர்கள் அன்றாட வாழ்க்கையை நடத்த முடியாத நிலை காணப்படுகின்றது. இதனால் குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வருகின்றது, பாடசாலை மாணவர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள், சண்டை சச்சரவு என்று பல விடயங்கள் ஏற்படுகின்றது. விசேடமாக வடகிழக்கிலே கூடுதலான மதுபான சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மதுபான சாலைகளை களை களை களையை களை இறக்க வேண்டும் என்பதனையும் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நீங்கள் மதுபான சாலை அமைக்க வேண்டும் என்றால் நீங்கள் சுற்றுலா பிரதேசங்களுக்கு அமைங்கள். தயவு செய்து ஏழை மக்கள் ஏழை மக்கள் வாழுகின்ற பிரதேசங்களில் அமைக்க வேண்டாம் என்பதனையும் இந்த இடத்திலே கூறிக்கொண்டு, தயவு செய்து நீங்கள் நீலாவணையிலே அமைக்கப்பட்ட பார்களை மட்டுமல்ல, ஏனைய தமிழ் பிரதேசங்கள், தமிழர்கள் வாழுகின்ற சிங்களவர்கள் வாழுகின்ற பிரதேசத்தில் தேவையில்லாத பார்களை நீங்கள் மதுபான சாலைகளை நிறுத்த வேண்டும் என்று இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
වේලාව අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
நன்றி.